இப்போ ஒரு டவுட் ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் இருக்கு. GPay use பண்ணினா UPI transaction அதிகமாக இருந்தா income tax notice வருமா? இன்கம் டேக்ஸ் வருமா? WhatsApp ஃபார்வர்டில், YouTube வீடியோஸில் UPI use பண்ணாதீங்க, டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ட்ராக் பண்ணுதுன்னு பயமுறுத்துகிற மெசேஜஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் உண்மை என்ன? UPI use பண்ணினாலே டேக்ஸ் ப்ராப்ளம் வருமா? இல்லை எப்போ ப்ராப்ளம் வரும்? இந்த வீடியோவில் பேனிக் இல்லாமல் சிம்பிளாக கவர்மெண்ட் ரூல்ஸோட உண்மையை ஸ்டெப் பை ஸ்டெப் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ முடிஞ்சதும் UPI use பண்ணுறதுக்கு பயம் தேவையா இல்லையா கிளியராக தெரிஞ்சிடும். ரீசெண்டாக பல நியூஸ் ஆர்டிகல்ஸில் digital transactions, especially UPI payments, income tax department கவனிக்குதுன்னு செய்திகள் வந்தது. அதுக்கப்புறம் தான் பல பேருக்கு இந்த டவுட். நான் ஃப்ரெண்டுக்கு மணி அனுப்புனேன், ஃபேமிலிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினேன், டெய்லி UPI use பண்ணுறேன், இதுக்கெல்லாம் டேக்ஸ் வருமா? ஆன்சர் ஷார்ட்டாக சொன்னால் UPI use பண்ணினாலே டேக்ஸ் வராது. ஆனால் சில சுச்சுவேஷனில் டிபார்ட்மெண்ட் நோட்டீஸ் அனுப்பலாம். அதைத்தான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ main question, income tax department UPI டிரான்சாக்ஷன்ஸை track பண்ணுமா? ஆன்சர் எஸ் மற்றும் நோ இரண்டும். எஸ், இப்படி இருந்தா கவனிப்பாங்க. லார்ஜ் அமௌண்ட் ரெகுலர்லி அக்கௌண்ட்க்கு வருது, பிஸ்னஸ் இன்கம் UPIல வருது, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணல, income declared and bank data match ஆகல. எக்ஸாம்பிள், நீங்க ஒஃபிஷியலா 3 லட்சம் ரூபாய் இன்கம் டிக்ளேர் பண்றீங்க. ஆனா பேங்க் அக்கவுண்ட்ல 10 லட்சம் ரூபாய் UPI credits வருது. ஆப்பை ட்ராக் பண்ணல, இன்கம் மிஸ்மேட்சை ட்ராக் பண்ணுவாங்க. நோ, இப்படி இருந்தா ப்ராப்ளம் இல்ல. Friends and family transfers, small personal payments, daily expenses, occasional transfers, இதுக்கெல்லாம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்க்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
முதல்ல இது கிளியர் பண்ணிக்கலாம்.
GPay, PhonePe, Paytm இவையெல்லாம் பேங்க் அல்ல. இவை just payment apps. UPI transaction நடக்கிறது பேங்க் டு பேங்க். அதாவது நீங்க அனுப்புற மணி ஆல்ரெடி பேங்க்ல இருக்கிற ஒயிட் மணி தான். UPI illegal கிடையாது. எல்லா UPI டிரான்சாக்ஷனும் டாக்ஸபிள் கிடையாது. அது இன்கம், அதாவது நம்ம வருமானம் தான் டாக்ஸபிள் டிரான்சாக்ஷன் மெத்தட். அதாவது UPI like GPay, PhonePe, Paytm and others taxable இல்லை. இந்த டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கிட்டா 50% கன்ஃபியூஷன் போயிடும். பல பேருக்கு ப்ராப்ளம் வருது UPI use பண்ணால இல்ல, இந்த மிஸ்டேக்ஸ்னால தான். ஒன்று, பிஸ்னஸ் இன்கமை பர்சனல் UPIல கரெக்ட் பண்ணுறது. ரெண்டு, இன்கம் சோர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாமல் இருக்குது. மூன்று, ITR file பண்ணாம இக்னோர் பண்ணுறது. நான்கு, நோட்டீஸ் வராதுன்னு கேர்லெஸ்ஸாக இருக்கிறது. ஐந்து, WhatsApp ஃபார்வர்டை நம்புறது. UPI dangerous இல்லை, கேர்லெஸ்னஸ் டேஞ்சரஸ்.
UPI சேஃபா யூஸ் பண்ண சில சிம்பிள் ரூல்ஸ். பிஸ்னஸ் இன்கம்க்கு separate bank account. Monthly income rough record. Income limit cross ஆனா ITR file பண்ணுங்க. ஜெனுவின் இன்கம்க்கு பயப்பட வேண்டாம். பேனிக் வீடியோஸ் இக்னோர் பண்ணுங்க. கவர்மெண்ட்டுக்கு ப்ராப்ளம் ஹானஸ்ட் பீப்புள் லால இல்ல, ஹிடன் இன்கம்ல தான். நியூஸோட meaning: awareness, not fear. UPI use பண்றதால உடனே income tax notice வராது. ஆனா இன்கம் ஹைடு பண்ணினா எந்த மெத்தடா இருந்தாலும் ப்ராப்ளம் வரும். அதனால பேனிக் இல்லாம ட்ரூத் புரிஞ்சுக்கிட்டு ஸ்மார்ட்டா யூஸ் பண்ணுங்க. இப்படி காமா கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணும் வீடியோஸ் வேண்டும்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல கேஷ் வர்சஸ் UPI எது சேஃபர்னு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன்.